Hello dear friends, more than a thousand messages have been posted on our channel so far. However, ninety-eight percent of you have not subscribed. Please kindly subscribe and support us immediately.
Rotary Club of Coimbatore South இந்த ஷட்டில் டோர்னமெண்ட்டை ஷட்டில் சவுத் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு வருட காலமாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். இதில் வந்துட்டு ரொட்டேரியன்ஸ் கலந்துக்கிறாங்க. இந்த தடவை நாற்பத்தி ரெண்டு டீமு, எண்பத்தி நாலு பார்ட்டிசிபென்ட்ஸ். இந்த கேம் ரொம்ப த்ரில்லிங்காக இருந்துச்சு. இந்த விளையாட்டு ரொம்ப தீவிரமாக இருந்துச்சு. இதில் பரிசு பெற்றவர்கள் எல்லாம் ரொம்ப உன்னதமாக விளையாண்டாங்க. இந்த ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் சவுத் இந்த ப்ரோக்ராம் வந்து எட்டு வருஷம் கண்டினியூஸாக நடத்திட்டு வர்றதே ஒரு பெரிய விஷயம். இதில் வந்துட்டு முதல்ல வந்துட்டு நல்ல ஒரு நட்பு, ரோட்டரிக்காக ஏற்பாடு செய்யக்கூடிய.